வணக்கம் நண்பர்களே, இன்று நாம உலகத்திலேயே அற்புதமான விலங்கான ஆக்டோபஸ் பற்றி பேசப் போறோம். நமக்கு தெரிஞ்சதா? ஆக்டோபஸ்க்கு எத்தனை இதயம் இருக்கு தெரியுமா? 3 இதயங்கள். அதில் 2 இதயம் அதன் முள்ளியங்கல்களில் ரத்தத்தை உடலில் பம்ப் பண்ணும். மூன்றாவது இதயம் பாகத்தில ரத்தத்தை உடல் முழுவதும் பம்ப் பண்ணும். அதுவும் ஆக்டோபஸ்க்கு ரத்தம் நீல நிறம். ஏன் தெரியுமா? அதுல காப்பரால ஹீமோகுளோபின் மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம ரத்தம் சிவப்பா இருக்கிறதா? ஆக்டோபஸ் ரத்தம் நீலமா இருக்கும். இன்னும் வியப்பானது என்ன தெரியுமா? ஆக்டோபஸ்க்கு 3 இதயம் மட்டுமல்ல, 8 கைகளையும் தனித்தனியா இயக்கக்கூடியது. இதனால் அது ஒரே நேரத்தில் வேறு வேறு வேலைகளை செய்ய முடியும். இந்த உலகம் அற்புதங்களால் நிரம்பியிருக்கு. அடுத்த வீடியோவில் இன்னொரு விலங்கின் ரகசியத்துடன் சந்திப்போம். மறக்காம Subscribe பண்ணுங்க. இது உங்கள் Fact Zone Tamil.